munnikadalai surukki எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து என்று தொடங்குகிற ஒரு முற்றுருவகப் பாட்டு என்று அறிஞர்கள் இந்த பாடலை பெருமக்களே நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார். நாட்காலையில் எழுந்து வீதிகளிலே இறைவனினுடைய பரந்துபட்டு கிடக்கிற புகழை பாடிக்கொண்டு வந்து நீர்நிலையின் கண்ணே நீராடி அண்ணாமலை பெருமானுடைய தாழ்மலர்களிலே பெண்கள் சில விண்ணப்பங்கள் வைப்பதுதான் திருவெம்பாவையினுடைய உள்ளீடு என்று நம்முடைய பெரியவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். மல இருள் உற்று உறங்காமல் மன்னு பரிபாகர் சலம் முழுக வருக எனச் செப்பல் thiruvempavai என்று முன்னோர் இதற்கு ஒரு குறிப்புரை எழுதினார்கள். நாம் தூங்குகிற தூக்கத்திலிருந்து நீங்கி எழுந்து வந்து நீர்நிலையிலே நீராடி என்று புறச்செய்தி சொல்லுகிறது பாட்டில். இதை ஆராய்ந்து இதற்கு ஒப்பற்ற உள்ளீடு எழுதியவர்கள், நாம் மலம் என்பதாகிய இருளின் கண்ணே உறங்கிக் கிடக்கிறது ஆன்மா, மலையிருளுற்று உறங்காமல் இந்த குளம் என்ன மன்னு பரிபாகர் அருள், மன்னு பரிபாகர் நிலை பெற்ற பரிபாகத்தை தருகிற பரிபக்குவத்தை நமக்கு தருகிறவனாகிய பெருமானினுடைய அந்த ஒப்பற்றதாகிய திருவருளில் நீ ஆடு என்று சொல்லுவதுதான் திருவெம்பாவையினுடைய உள்ளீடு என்று எல்லா thiruvempavai நூல்களிலும் இந்த குறிப்பை முன்னே எழுதியிருப்பார்கள், நீங்கள் படித்திருக்கலாம்.